மேலூரில் பிரசித்தி பெற்ற நாகம்மாள் கோவில் கும்பாபிஷேகம். 18 ஆண்டுகளுக்கு பிறகு நடைபெற்ற கும்பாபிஷேகத்தில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம். மதுரை மாவட்டம் மேலூர் நகராட்சி அலுவலகம் அருகே உள்ள பிரசித்தி பெற்று பழமை வாய்ந்த நாகம்மாள் கோவிலில் 18 ஆண்டுகளுக்கு பிறகு கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நேற்று நடைபெற்றது. இதில் மேலூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்து வழிபட்டனர். முன்னதாக இந்த கும்பாபிஷேகத்தை ஒட்டி கடந்த 10ஆம் தேதி முதல் யாகசாலை பூஜையாக மங்கள இசை முழங்க ஸ்ரீ மகா கணபதி ஹோமம், மகாலட்சுமி ஹோமம், வாசு சாந்தி உள்ளிட்ட பல்வேறு பூஜைகள் நடைபெற்று பூர்ணாகதி மற்றும் தீபாராதனைகள் காட்டப்பட்டு முதற்கால யாக பூஜையானது நிறைவு பெற்றது. தொடர்ந்து நேற்று முன்தினம் இரண்டாம் மற்றும் மூன்றாம் கால யாக பூஜையாக மங்கள இசையுடன் விக்னேஸ்வர பூஜை, சோமகும்ப பூஜை, வேதிகா அர்ச்சனை, மண்டல பூஜை, யந்திரன் ஸ்தாபனம் மற்றும் தீபாராதனை நடைபெற்றது. தொடர்ந்து நேற்று கும்பாபிஷேகத்தை ஒட்டி நான்காம் கால பூஜையுடன் யாகசாலை பூஜை தொடங்கிய நிலையில் புண்ணியாக வாஜனம், சுவாமிக்கு ரக்ஷாபந்தனம், மகா பூர்ணாகதி மற்றும் தீபாராதனை நடந்து கடம் புறப்பாடு நடைபெற்றது. தொடர்ந்து கோபுர கும்ப கலசத்திற்கு சிவன் கோவில் தலைமை குருக்கள் சிவஸ்ரீ தட்சிணாமூர்த்தி தலைமையில் சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் முழங்க புனித நீரை ஊற்றி மகா கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதனையடுத்து மூலவர் சிலையான நாகம்மாள் தேவிக்கு புனித நீர் மற்றும் பால் ஊற்றி சிறப்பு அபிஷேகமும் அலங்கார தீபாராதனையும் நடைபெற்றது. 18 ஆண்டுகளுக்கு பிறகு நடைபெற்ற இந்த கும்பாபிஷேக விழாவையொட்டி மேலூர் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு கும்பாபிஷேகத்தை கண்டு களித்தனர். மேலும் இந்த கும்பாபிஷேக விழாவையொட்டி நாகம்மாள் கோவில் தெரு பக்தர்கள் சார்பாக பக்தர்களுக்கு அன்னதானமும் வழங்கப்பட்டது.
பக்கத்துல யார் நிக்கிறாங்க என்னன்னு பாத்துக்கோங்க. நகையெல்லாம் பத்திரமா பாத்துக்கோங்க. நகைகள் அத்துமீறாக தயவு செய்து கூட்டம் கொடுக்காதீங்க. அன்னதானம்.
கரூர் கல்யாண பசுபதீஸ்வரர் ஆலயத்தில் ஆனி திருமஞ்சன விழாவை முன்னிட்டு நடராஜ பெருமான் உள்ளிட்ட பரிவார சுவாமிகளுக்கு புகழ் சோழர் மண்டபத்தில் சிறப்பு அபிஷேகம். நேற்று பல்வேறு நடராஜர் ஆலயத்தில் ஆனி திருமஞ்சன விழாவை முன்னிட்டு சிறப்பு நிகழ்ச்சிகள் நடைபெற்று வரும் நிலையில் தென் தமிழகத்தில் புகழ்பெற்ற அருள்மிகு ஸ்ரீ அலங்காரவள்ளி ஸ்ரீ சவுந்தரநாயகி உடனுரை ஸ்ரீ கல்யாண பசுபதீஸ்வரர் ஆலயத்தில் ஆனி திருமஞ்சன விழாவை முன்னிட்டு நேற்று புகழ் சோழர் மண்டபத்தில் நடராஜ பெருமான் உள்ளிட்ட பல்வேறு பரிவார உற்சவ மூர்த்திகளுக்கு பஞ்சாமிர்தம், தேன், நெய், பால், தயிர், இளநீர், எலுமிச்சை சாறு, திருமஞ்சள், மஞ்சள், சந்தனம், அபிஷேக பொடி, அரிசி மாவு, திராட்சை, சாத்துக்குடி, கரும்பு பால், விபூதி, பன்னீர், அன்னம் மற்றும் குங்குமம் உள்ளிட்ட பல்வேறு திரவியங்களால் சுவாமி நடராஜ பெருமான், அம்பிகை உள்ளிட்ட உற்சவ மூர்த்திகளுக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. அதன் தொடர்ச்சியாக நடராஜ பெருமான் உள்ளிட்ட உற்சவ மூர்த்திகளுக்கு மகா தீபாராதனை காட்டப்பட்டது. கரூர் கல்யாண பசுபதீஸ்வரர் ஆலயத்தில் ஆணி திருமஞ்சன விழாவை முன்னிட்டு நடைபெற்ற சிறப்பு அபிஷேக நிகழ்ச்சியை காண ஏராளமான பக்தர்கள் ஆலயம் வருகை தந்து சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சியின் ஏற்பாட்டை கல்யாண பசுபதீஸ்வரர் ஆலய செயல் அலுவலர் மற்றும் பணியாளர்கள் சார்பாக சிறப்பாக செய்திருந்தனர். சிதம்பரம் நடராஜர் கோவிலில் ஆணி திருமஞ்சன தரிசன விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. நடராஜர் சிவகாம சுந்தரி நடனமாடியபடியே கோவில் கருவறைக்கு சென்றனர். பஞ்சபூத ஸ்தலங்களில் ஆகாய ஸ்தலமாக விளங்கும் சிதம்பரம் நடராஜர் கோவிலில் ஆணி மாதம் ஆணி திருமஞ்சன தரிசன விழாவும் மார்கழி மாதம் ஆருத்ரா தரிசன விழாவும் நடைபெறுவது வழக்கம். இந்த இரண்டு திருவிழாக்களிலும் கோவில் கருவறையில் உள்ள மூலவர் நடராஜர் வெளியே வந்து பக்தர்களுக்கு காட்சியளிப்பது சிறப்பு வாய்ந்ததாகும். இத்தகைய சிறப்புமிக்க ஆணி திருமஞ்சன தரிசன விழா கடந்த 3ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. அதனைத் தொடர்ந்து பஞ்சமூர்த்திகள் வீதி உலா தினந்தோறும் நடைபெற்றது. 10 நாட்கள் நடைபெறும் இந்த திருவிழாவில் 9ஆம் நாள் நிகழ்வாக கருதப்படும் தேரோட்டம் நேற்று முன்தினம் நடைபெற்று முடிவடைந்தது. நேற்று முன்தினம் தேர் நிலையை வந்தடைந்தவுடன் தேரிலிருந்து நடராஜர், சிவகாம சுந்தரி உள்ளிட்ட சுவாமிகள் கீழே இறக்கப்பட்டு கோவிலில் உள்ளே உள்ள ஆயிரங்கால் மண்டபத்தில் சிற்சபையில் வைக்கப்பட்டனர்.
நேற்று காலையிலிருந்து பல்வேறு பூஜைகள் செய்யப்பட்டு தொடர்ந்து ஆபரண மற்றும் ரகசிய பூஜைகள் செய்யப்பட்டு ஆயிரங்கால் மண்டபத்திலிருந்து நடராஜர் சிவகாம சுந்தரி நடனமாடியபடியே கோவில் கருவறைக்கு சென்றனர். இந்த காட்சியை காண்பதற்கு பல்வேறு மாவட்டங்களிலிருந்து திரளான பக்தர்கள் வருகை புரிந்தனர். தொடர்ந்து கடலூர் மாவட்டத்தில் உள்ள 1000க்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். கோவிலில் திருட்டு போன்ற சம்பவங்கள் நடைபெறாமல் இருப்பதற்கு கண்காணிப்பு கேமராக்கள் ஆங்காங்கே பொருத்தப்பட்டு காவல்துறையினர் கண்காணித்தனர். சுமார் 40 ஆண்டுகளுக்கு பிறகு திருப்புடையூர் மருதூர் நாறும்பூநாதர் கோவிலில் நாயன்மார் வீதி உலா. நெல்லை மாவட்டம் முக்கூடல் அருகே திருப்புடை மருதூரில் பழமை வாய்ந்த பிரசித்தி பெற்ற கோமதி அம்பாள் சமேத நாறும்பூநாதர் கோவில் அமைந்துள்ளது. இங்கு சிவபெருமான் சாய்ந்த கோலத்தில் சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கிறார். இங்கு தைப்பூச திருவிழா 10 நாட்களும் ஆனி உத்திரம், பங்குனி உத்திரம், மகா சிவராத்திரி உள்ளிட்ட விழாக்கள் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் நேற்று வருஷாபிஷேக விழா கோலாகலமாக நடைபெற்றது. இதையொட்டி 63 நாயன்மார்கள் வீதி உலா மிக சிறப்பாக சுமார் 40 ஆண்டுகளுக்கு பிறகு பக்தர்கள் முயற்சியால் வெகு விமர்சையாக நடைபெற்றது. டிராக்டரில் நாயன்மார்கள் எழுந்தருளி ஊர்வலம் சென்று வந்து திருக்கோவிலை வந்தடைந்தது. இந்த வீதி உலாவானது தமிழகத்தில் உள்ள மிகச்சிறந்த பிரசித்தி பெற்ற திருத்தலங்களில் மட்டுமே நடைபெறுவதால் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். முன்னதாக திருச்செந்தூர் பாரத உழவர் பணிக்குழுவினர் கோவிலில் நாயன்மார்கள் மற்றும் சட்டங்களை அமைத்தல் குறித்த பணிகளில் ஈடுபட்டது குறிப்பிடத்தக்கது.
இந்த நாயன்மார்கள் வீதி உலான்னு ஒரு ப்ரோக்ராம் நடக்கு, அதை எடுக்க.
தென்புத்தூர் ஸ்ரீ அருள்மிகு திரௌபதி அம்மன் ஆலய அக்னி வசந்த விழா என்னும் தீமிதி திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி வட்டம் தென்புத்தூர் கிராமத்தில் எழுந்தருளியிருக்கும் ஸ்ரீ திரௌபதி அம்மன் ஆலய அக்னி வசந்த விழா என்னும் தீமிதி திருவிழாவை முன்னிட்டு கடந்த 5/7/2024 அன்று கொடியேற்றம் மற்றும் காப்பு கட்டுதல் நிகழ்வுடன் தொடங்கியது. மேலும் 7/7/2024 முதல் 1 முதல் 10 நாட்கள் வரை விழா உபயதாரர்கள் ஏற்பாட்டின் பேரில் தினமும் அபிஷேகம், சுவாமி வீதி உலா, வான வேடிக்கை மற்றும் கலை நிகழ்ச்சிகள், அன்னதானம் நடைபெற்று வந்தது. விழாவின் முக்கிய திருவிழாவான அக்னி வசந்த விழா என்னும் தீமிதி திருவிழாவை முன்னிட்டு மதியம் அரவானுக்கு சாதம் அரைத்தல் நிகழ்ச்சியும் அதனைத் தொடர்ந்து துரியோதனன் படுகளம் நிகழ்வும் நடைபெற்றது. மேலும் மாலை 6 மணி அளவில் மூலவர் ஸ்ரீ திரௌபதி அம்மனுக்கு கற்பூர அரத்தி காண்பிக்கப்பட்டு பூக்கரகம் கோவிலில் வலம் வந்து தீமிதி திடலை அடைந்தது. தொடர்ந்து திரௌபதி அம்மனுக்கு மடி சாத்துதல் என்னும் நிகழ்வு நடைபெற்றது. தொடர்ந்து பூக்கரகம் முதலில் தீக்குண்டத்தில் இறங்க, அதனைத் தொடர்ந்து விரதமிருந்த ஆண் பக்தர்கள் தீக்குண்டத்தில் இறங்கி தங்களது நேர்த்திக் கடனை செலுத்தினர். இதில் தென்புத்தூர் சுற்றுவட்டார கிராமங்களைச் சேர்ந்து திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஆலய நிர்வாக குழுவினர் மற்றும் விழா குழுவினர் சிறப்பாக செய்திருந்தனர். தூத்துக்குடி மாவட்டம் திருக்கோளூர் அருள்மிகு மாயாண்டி சுடலை சாஸ்தா கோவில் கும்பாபிஷேக விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தூத்துக்குடி மாவட்டம் ஆழ்வார் திருநகரி வட்டம் திருக்கோளூர் கிராமத்தில் அருள்பாலித்துக் கொண்டிருக்கும் அருள்மிகு மாயாண்டி சுடலை பேச்சி பிரம்மசக்தி சாஸ்தா திருக்கோவில் அமைந்துள்ளது. இத்திருக்கோவில் இப்பகுதி மக்களுக்கு வரம் தரும் சாஸ்தாவாக விளங்கி வருகிறது. பழமை வாய்ந்த இத்திருக்கோவிலில் விமான கோபுரம் பரிவார மூர்த்திகளுக்கு அஷ்டபந்தன ஜீரணோத்தாரண மகா கும்பாபிஷேகம் நடத்துவதாக தீர்மானிக்கப்பட்டு இறையருளும் குருவருளும் கூடிட நேற்று முன்தினம் காலை விக்னேஸ்வர பூஜை, புண்ணியாக வாஜனம், மகா கணபதி ஹோமம், சுதர்சன ஹோமம், நவக்கிரக ஹோமம், லக்ஷ்மி பூஜை, வாஸ்து பூஜை நடைபெற்றது. தொடர்ந்து தாமிரபரணி நதியிலிருந்து தீர்த்தம் எடுத்து வரப்பட்டு முதல் கால யாகசாலை பூஜை தொடங்கியது. அதனைத் தொடர்ந்து மாலையில் இரண்டாம் கால யாகசாலைகள் முடிவடைந்ததும் யந்திர ஸ்தாபனம் நடைபெற்றது. கும்பாபிஷேக தினமான நேற்று அதிகாலை மூன்றாம் கால யாகசாலை பூஜை நடைபெற்றன. முன்னதாக பிரம்மசுத்தி, ரக்ஷாபந்தனம், கோபூஜை நடைபெற்றது. தொடர்ந்து மூலமந்திர ஜபம், ஸ்பரிசாகுதி, மகா பூர்ணாகதி நடைபெற்றது. யாத்ரா தானம், கடம் புறப்பாடு நடைபெற்றது. காலை 9 மணி முதல் 10:30 மணிக்குள் விமானம் மற்றும் ஸ்ரீ மாயாண்டி சுடலை சாஸ்தா மற்றும் பரிவார மூர்த்திகளுக்கு மகா கும்பாபிஷேகம் சிறப்பாக நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு தீபாராதனை நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
நெல்லை மாவட்டம் நாங்குநேரி தாலுகாவில் உள்ள சிந்தாமணி கிராமத்தில் செல்வ விநாயகர் கோவிலில் நேற்று காலையில் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. நெல்லை மாவட்டம் நாங்குநேரி தாலுகாவில் சிந்தாமணி கிராமத்தில் செல்வ விநாயகர் திருக்கோவில் உள்ளது. இக்கோவிலில் சில நாட்களுக்கு முன்பு புனரமைக்கப்பட்டு கும்பாபிஷேகம் நேற்று நடைபெற்றது. இதில் கடந்த 10ஆம் தேதி காலையில் கும்பாபிஷேக விழாவானது தொடங்கியது. அன்று காலை 6 மணிக்கு மங்கள இசை, அனுக்ஞை, விநாயகர் பூஜை, புண்ணியாக வாஜனம், கும்ப பூஜை, வேத பாராயணம், கணபதி ஹோமம், நவக்கிரக ஹோமம், சுதர்சன ஹோமம், லக்ஷ்மி ஹோமம், கோ பூஜை, பூர்ணாகதி, தீபாராதனை, பிரசாதம் வழங்குதல் ஆகியவை நடைபெற்றன. தொடர்ந்து மாலை 5:30 மணி முதல் 9 மணி வரை வாசு சாந்தி, பூர்வாங்க பூஜை, ரக்ஷாந்தனம், காப்பு கட்டுதல், கலாகர்ஷணம், கும்ப யாகசாலை பிரவேசம், முதல் கால யாக பூஜை, பூர்ணாகதி, தீபாராதனை, பிரசாதம் வழங்குதல் நடைபெற்றது. 11ஆம் தேதியான நேற்று முன்தினம் காலை 9 மணி முதல் 12 மணி வரை கணபதி சகஸ்ரநாம அர்ச்சனை, இரண்டாம் கால யாகசாலை பூஜை, வேத பாராயணம், பூர்ணாகதி, தீபாராதனை, பிரசாதம் வழங்குதல் நடைபெற்றது. தொடர்ந்து மாலை 6 மணிக்கு மூன்றாம் கால யாகசாலை பூஜை, வேத பாராயணம், பூர்ணாகதி, தீபாராதனை, பிரசாதம் வழங்குதல், குருஹோரையில் யந்திர ஸ்தாபனம் நடைபெற்றது. தொடர்ந்து நேற்று காலையில் 8:30 மணிக்கு நான்காம் கால யாகசாலை பூஜை, ஸ்பரிசாகுதி, பூர்ணாகுதி, தீபாராதனை நடைபெற்றது. தொடர்ந்து 12 மணிக்கு மங்கள வாத்தியம் முழங்க யாகசாலையிலிருந்து கடம் புறப்பாடு, செல்வ விநாயகர் மற்றும் பரிவார மூர்த்தி விமான கோபுரங்களுக்கு புனித நீர் ஊற்றப்பட்டு அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதில் திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து அன்னதானம் நடைபெற்றது.
புகழூர் காகிதபுரம் பகுதியில் பரிவார தெய்வங்களுடன் கூடிய ஸ்ரீ வல்லப கணபதி ஆலயத்தில் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா தமிழ்நாடு செய்தித்தாள் காகித நிறுவன தலைவர் மற்றும் நிர்வாக இயக்குநர் சந்தீப் சக்சேனா கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். கரூர் மாவட்டம் புகழூர் பகுதியில் அமைந்துள்ள செய்தித்தாள்கள் காகித குடியிருப்பு பகுதியில் குடிக்கொண்டு அருள்பாலித்து வரும் அருள்மிகு வல்லப கணபதி பரிவார தெய்வங்களுடன் கூடிய அருள்மிகு மகாவிஷ்ணு பெருமாள் உள்ளிட்ட சுவாமிகளுக்கு கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு ஆலயம் அருகே பிரத்யேகமாக யாக குண்டங்கள் அமைத்து காவிரி ஆற்றிலிருந்து கொண்டுவரப்பட்ட புனித தீர்த்தத்திற்கு 3 கால யாக பூஜைகள் நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து சிவாச்சாரியார்கள் கலசத்திற்கு பல்வேறு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்ட பின்னர் தூப தீபங்கள் காண்பிக்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து கலசத்தினை சிவாச்சாரியார்கள் தலையில் சுமந்தவாறு கோவிலை சுற்றி வலம் வந்தனர். கோபுர கலசத்தை வந்தடைந்ததும் பின்னர் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. பின்னர் மூலவருக்கும் கணபதிக்கும் பரிவார தெய்வங்களுக்கும் புனித நீர் ஊற்றப்பட்டது. பின்னர் பக்தர்கள் மீது புனித தீர்த்தம் தெளிக்கப்பட்டது. கும்பாபிஷேக விழாவில் தமிழ்நாடு செய்தித்தாள் காகித நிறுவன தலைவர் மற்றும் நிர்வாக இயக்குநர் சந்தீப் சக்சேனா, ஊழியர்கள் உள்ளிட்ட 800க்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரி எல்லை பிள்ளை சாவடியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன், ஸ்ரீ திரௌபதி அம்மன், ஸ்ரீ கங்கையம்மன் மற்றும் ஐயனாரப்பன் ஆலய மகா கும்பாபிஷேகத்தில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரி மாநிலம் உழவர்கரை நகராட்சி எல்லைப்பிள்ளை சாவடியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன், ஸ்ரீ திரௌபதி அம்மன், ஸ்ரீ கெங்கையம்மன் மற்றும் ஸ்ரீ ஐயனாரப்பன் ஆலய ஜீரணோத்தாரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா இன்று வெகு விமர்சையாக நடைபெற்றது. கும்பாபிஷேக விழா கடந்த 10ஆம் தேதி மகா கணபதி ஹோமம், மகாலட்சுமி ஹோமம், நவகிரக ஹோமத்துடன் தொடங்கியது. இதனைத் தொடர்ந்து சுவாமிகளுக்கு பல்வேறு சிறப்பு பூஜைகள் நடைபெற்று தீபாராதனை காட்டப்பட்டு சுவாமிகள் பல்வேறு வாகனங்களில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள்பாலித்தனர். அதனையடுத்து 4 கால யாகசாலை பூஜை முடிவடைந்து யாத்ரா தானம் மற்றும் கடம் புறப்பாடு நடைபெற்றது. தொடர்ந்து காலை 8:40 மணிக்கு ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலய மகா கும்பாபிஷேகமும், 9 மணிக்கு ஸ்ரீ திரௌபதி அம்மன், ஸ்ரீ கெங்கையம்மன் ஆலய மகா கும்பாபிஷேகமும், காலை 9:30 மணிக்கு ஸ்ரீ ஐயனாரப்பன் சுவாமி மற்றும் பரிவார ஆலய சுவாமிகளுக்கு மகா கும்பாபிஷேகமும் நடைபெற்றது. இதில் புதுச்சேரி மட்டுமன்றி ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். அதனையடுத்து சுவாமிகளுக்கு மகா அபிஷேகம் நடைபெற்று அன்னதானமும் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஆலய நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் ஆகியோர் செய்திருந்தனர்.
மங்களவராகி சன்னதியில் ஆஷாட நவராத்திரியின் 7ஆம் நாளில் விருப்பங்கள் நிறைவேற வெற்றிலையில் யாகம் செய்து சிறப்பு வழிபாடு. ஆனி மாதத்தில் வரும் நவராத்திரி ஆஷாட நவராத்திரி என்று அழைக்கப்படுகிறது. அம்மனின் போர்ப்படை தளபதியாக விளங்கும் வராகி அம்மனுக்கு உகந்த நவராத்திரியாக இது பக்தர்களால் கொண்டாடப்படுகிறது. இதனை முன்னிட்டு மயிலாடுதுறை காவிரி துலா கட்டத்தில் அமைந்துள்ள காசி விஸ்வநாதர் ஆலயத்தில் கடந்த 6ஆம் தேதி துவங்கி மங்கள வராகி அம்மனுக்கு தினமும் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்று வருகின்றன. 7ஆம் நாளான நேற்று ஆஷாட நவராத்திரியின் சப்தமி திதி என்பதால் சிறப்பு வெற்றிலை ஹோமங்கள் செய்யப்பட்டது. இந்த ஹோமத்தில் தங்கள் விருப்பம் நிறைவேற பொதுமக்கள் வெற்றிலையில் விருப்பத்தை எழுதி அதனை யாக குண்டத்தில் இட்டனர். தொடர்ந்து பால், பன்னீர், மஞ்சள், இளநீர், திரவிய பொடி உள்ளிட்ட பல்வேறு பொருட்களால் அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. அம்மனுக்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு சோடச தீபாராதனைகளுடன் மகா தீபாராதனை செய்யப்பட்டது. நூற்றுக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். மயிலம் ஸ்ரீ வள்ளி தெய்வானை ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி ஆலயத்தில் ஆணி திருமஞ்சன விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வட்டம் மயிலம் ஸ்ரீ வள்ளி தெய்வானை சமேத ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி ஆலயத்தில் ஆணி திருமஞ்சனம் மற்றும் ஆணி மாத சஷ்டியை முன்னிட்டு உற்சவர்கள் ஸ்ரீ நடராஜர், ஸ்ரீ விநாயகர், ஸ்ரீ வள்ளி தெய்வானை சமேத ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி மற்றும் வீரபாகுக்கு பால், தயிர், சந்தனம், விபூதி, பஞ்சாமிர்தம் மற்றும் பல்வேறு பழ வகைகளை கொண்டு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து வண்ண மலர்கள் கொண்டு அலங்கரிக்கப்பட்ட உற்சவர்களுக்கு மகா தீபாராதனை, நட்சத்திர தீபம், கும்ப தீபம், பல்வேறு சத்திரங்கள் கொண்டு சோடச உபசாரம் மற்றும் பஞ்சமுக தீபாராதனை, கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். வேதாரண்யம் அருகே தென்னடார் பழமை வாய்ந்த அருள்மிகு முக்தீஸ்வரர் சிவன் கோவில் கும்பாபிஷேகம். நாகை மாவட்டம் வேதாரண்யம் அடுத்து தென்னடார் கிராமத்தில் அமைந்துள்ள பழமை வாய்ந்த அருள்மிகு முக்தீஸ்வரர் சிவன் கோவில் புனரமைக்கப்பட்டு இன்று அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. கடந்த 10ஆம் தேதி கணபதி பூஜையுடன் முதல் கால யாகசாலை பூஜை நடைபெற்று அதனைத் தொடர்ந்து இன்று 4ஆம் கால யாகசாலை பூஜைகளுடன் மகா பூர்ணாகதி நடைபெற்று சிறப்பு தீபாராதனைக்கு பிறகு கடம் புறப்பாடு நடைபெற்றது. மங்கள வாத்தியம் முழங்க புனித நீர் அடங்கிய கலசத்தை சிவாச்சாரியார்கள் ஊர்வலமாக எடுத்து வந்து கலசங்களுக்கு புனித நீர் ஊற்றப்பட்டு மகா கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. கும்பாபிஷேகத்தில் சுற்றுவட்டார கிராமங்களிலிருந்து திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். ரெட்டணை கிராமம் அருள்மிகு ஸ்ரீ திரௌபதி அம்மன் ஆலய அக்னி வசந்த விழாவை முன்னிட்டு திருக்கல்யாணம் சிறப்பாக நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வட்டம் ரெட்டணை கிராமம் ஸ்ரீ திரௌபதி அம்மன் ஆலய திருக்கல்யாணத்தை முன்னிட்டு வண்ண மலர்கள் கொண்டு அலங்கரிக்கப்பட்ட ஸ்ரீ தர்மராஜா மற்றும் ஸ்ரீ திரௌபதி அம்மன் மணமக்களாக பக்தர்களுக்கு காட்சியளித்தனர். முன்னதாக தாம்பூலம் மற்றும் மங்கள பொருட்கள் கொண்டு பக்தர்களால் மணமக்கள் அழைப்பு சிறப்பாக கோவில் உட்பிரகாரத்திலிருந்து மைய மண்டபத்திற்கு நடைபெற்றது. மேலும் விநாயகர் பூஜையுடன் இனிதே தொடங்கியது. மேலும் திருக்கல்யாண நிகழ்வுகள் கால்நடும் வைபவத்துடன் மற்றும் கலச பூஜை மற்றும் காப்பு கட்டும் வைபவம் ஆகியவை நடைபெற்றன.
தொடர்ந்து உற்சவர் மற்றும் மூலவர் ஸ்ரீ திரௌபதி அம்மனுக்கு மங்கள நான் அணிவிக்கும் வைபவம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. தொடர்ந்து கற்பூர அரத்தி காண்பிக்கப்பட்டு இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். இன்றைய நிகழ்ச்சிக்கான உபயதாரர்கள் கணாச்சாரியார் வஹேரா மற்றும் நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை சமயம் மற்றும் ரெட்டணை கிராம தேவதைகள் அறக்கட்டளையினர் செய்திருந்தனர். நாமக்கல் மோகனூர் பெருமாள் ஆலயத்தில் ஆனி மாத பிரம்மோற்ச தேர் திருவிழா திருவீதி உலா கண்ட பெருமாள். நாமக்கல் மாவட்டம் மோகனூர் அக்ரஹாரத்தில் உள்ள அருள்மிகு கல்யாண பிரசன்ன வெங்கட்ரமண பெருமாள் ஆலயத்தில் ஆனி மாத பிரம்மோற்ச தேர் திருவிழாவை முன்னிட்டு கொடியேற்றத்துடன் துவங்கி இன்று 9ஆம் நாள் காலை அருள்மிகு கல்யாண பிரசன்ன வெங்கட்ரமண பெருமாள் ஸ்ரீதேவி பூதேவியுடன் அதிகாலை 5:15 மணி முதல் 6 மணிக்குள் ரதமேறும் நிகழ்வும், பின்னர் காலை 9 மணிக்கு பக்தர்கள் புடைசூழ கோவிந்தா கோவிந்தா கோஷத்துடன் திருத்தேரினை வடம் பிடித்தெழுத்தனர். தேர் முக்கிய வீதிகள் வழியாக சென்று பக்தர்களுக்கு காட்சி தர வழிநெடுக தேங்காய் உடைத்தும் பழ வகைகளை வைத்தும் வழிபட்டனர். அப்போது பெருமாள் திருவீதி பெருவிழா மிக விமர்சையாக நடைபெற்றன. முன்னதாக ஆஞ்சநேயர் தேர் செல்ல பின்னர் பெருமாள் தேர் கோவிந்தா கோவிந்தா கோஷத்துடன் மங்கள வாத்தியம் கேரள வாத்தியத்துடன் தேர் திருவிழா நடைபெற்றன. விழாவிற்கான ஏற்பாடுகளை அறநிலைத்துறை கோவில் நிர்வாகம் செய்திருந்தனர். முன்னூர் ஸ்ரீ பிரகநாயகி சமேத ஸ்ரீ ஆடவல்லீஸ்வரர் ஆலய ஆணி திருமஞ்சனத்தை முன்னிட்டு உற்சவர்கள் ஸ்ரீ சிவகாமி சுந்தரி சமேத ஸ்ரீ நடராஜர் மற்றும் மாணிக்க வாசகருக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம் வட்டம் முன்னூர் கிராமம் ஸ்ரீ பிரகநாயகி சமேத ஸ்ரீ ஆடவல்லீஸ்வரர் ஆலய ஆணி திருமஞ்சனத்தை முன்னிட்டு உற்சவங்கள் ஸ்ரீ சிவகாமி சுந்தரி சமேத ஸ்ரீ நடராஜர் மற்றும் பரிவார உற்சவர்களுக்கு பால், தயிர், சந்தனம், பஞ்சாமிர்தம், தேன், பல்வேறு வகையான அபிஷேக பொடிகள், எலுமிச்சை, மாதுளை, சாத்துக்குடி உள்ளிட்ட பொருட்களை கொண்டு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து பூஜிக்கப்பட்ட கலசத்திற்கு கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து பூஜிக்கப்பட்ட கலச நீரால் மகா அபிஷேகம் நடைபெற்றது. மேலும் வண்ண மலர்கள் கொண்டு அலங்கரிக்கப்பட்ட ஸ்ரீ சிவகாமி சுந்தரி சமேது ஸ்ரீ நடராஜர் மற்றும் பரிவார தெய்வங்களுக்கு மகா தீபாராதனை, நட்சத்திர தீபம், கும்ப தீபம், பல்வேறு சத்திரங்கள் கொண்டு சோடச உபசாரம் மற்றும் பஞ்சமுக தீபாராதனை, கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை முன்னூர் சிவஸ்ரீ சரவணன் குருக்கள் செய்திருந்தார்.
மோகன்ராஜ்யாः आवयोः सककुम्भ आवयोः सकजन्मासवदनानाम्न्याः जन्मनक्षत्रे जन्म शक्तिप्रियानाम्न्याः
மகாந்தः அனுக்ரணந்தோ குமாராதிராஜாய பிரசந்ததாக்னேः நமோ வயம் வை ஸ்ரவணாய குர்மஹே சமே காமாம் காம காமாதிபத்யம் காமே துருவை மதவ்யோ தேகதாभ्य.
ததாஸ்து.
ஓம் மகாதேவதாभ्यो நமோ நமः. அஸ்ய சிவகாமம்பிகார்வேத சிக்கவே சிதம்பரேஸ்வரோ.
देवताभ्यो नमो नमः। अग्ने वरस्य देवं रस्य नेत्रं महारूपितं यज्ञेन देवमयाः अनन्तस्वरूपं नेत्रस्याः आत्मदेवताभ्यो नमः। ॐ त्र्यम्बकं यजामहे सुगन्धिं पुष्टिवर्धना उर्वादेवन्तं
भवन्तः महान्तः अनुक्रणन्तो अस्य मुन्नूर् ग्रामवासियाणां नगरवासियाणां सखा कुटुम्बस्याणां समे कामां काम कामाधिपत्य कामे द्रुवै द्रवणायकदाज कुबेराय वैष्णवनाय சிவகாமி அம்பிகாதமேத திக்கவே சிதம்பரேஸ்வராய நம கண் பஞ்சமுக கற்பூர நீராஞ்சனம் சமர்ப்பய நமஸ்தோ சிவா.
அழகர் கோவில் ஆடி தேரோட்டம் கொடியேற்றத்துடன் இன்று தொடக்கம். மதுரை மேலூர் அருகே உள்ள ஸ்ரீ கள்ளழகர் திருக்கோவில் ஆடி தேரோட்டம் இன்று கொடியேற்றத்துடன் கோலாகலமாக தொடங்கியது. 10 நாட்கள் நடைபெறும் இந்த திருவிழாவின் முக்கிய நிகழ்வான திரு தேரோட்டம் நிகழ்ச்சி வரும் 21ஆம் தேதி நடைபெறவுள்ளது. அன்று மாலை ஸ்ரீ கள்ளழகர் திருக்கோவிலின் காவல் தெய்வமான 18 படி கருப்பண்ண சுவாமி திருக்கதவுகள் திறக்கப்பட்டு படிப்பூஜைகள், சந்தனக்காப்பு அலங்காரம், தீபாராதனை நிகழ்ச்சிகள் நடைபெறும். காஞ்சிபுரம் அருள்மிகு வழக்கறுத்தீஸ்வரர் திருக்கோவில் ஆணி உத்தர திருக்கல்யாண பிரம்மோற்சவத்தில் 7ஆம் நாளான இன்று திருத்தேரில் வழக்கறுத்தீஸ்வரர் எழுந்தருளி நகரின் முக்கிய வீதிகளில் வலம் வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். காஞ்சியில் சிறப்புமிக்க ஆலயங்களும் பரிகார ஸ்தலங்களும் பல அமைந்துள்ளது. அவ்வகையில் காஞ்சிபுரம் காந்தி சாலையில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ வழக்கறுத்தீஸ்வரர் திருக்கோவில் வழக்குகளிலிருந்து சுமூகமாக விடுபட பரிகாரம் மேற்கொள்ளும் தலமாக விளங்கி வருகிறது. இத்திருக்கோவிலின் ஆணி உத்திர திருக்கல்யாண பிரம்மோற்சவம் கடந்த 7 தினங்களுக்கு முன்பு கொடியேற்றத்துடன் தொடங்கியது. நாள்தோறும் காலை மற்றும் மாலை வேளைகளில் வழக்கறுத்தீஸ்வரர் மருகுவார் குழலி அம்மனுடன் பல்வேறு மலர் அலங்காரங்களில் வாகனங்களில் எழுந்தருளி முக்கிய வீதிகள் வழியாக ஊர்வலமாக சென்று பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். இன்று பிரம்மோற்சவத்தின் 7ஆம் நாள் விழாவில் வழக்கறுத்தீஸ்வரர் மருகுவார் குழலி அம்மனுடன் சிறப்பு அலங்காரத்தில் யாகசாலை முன்பு எழுந்தருள சிறப்பு தீபாராதனைகள் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து திருக்கோவிலை வலம் வந்து திருத்தேரில் எழுந்தருளினார். மேளதாளம் முழங்க திருத்தேர் காந்தி சாலை, வள்ளல் பச்சையப்பன் தெரு, காமராஜர் வீதி என பல பகுதிகளில் வலம் வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். இந்நிகழ்ச்சியில் திருத்தேர் உபயதாரரான முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரான வாலாஜாபாத் கணேசன் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் மேற்கொண்டு திருக்கோவிலின் சார்பில் வழங்கப்பட்ட மரியாதைகள் மற்றும் பிரசாதங்களை பெற்றுக்கொண்டார். இத்திருத்தேர் விழாவில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்றனர்.